இது டூ தௌசண்ட் எயிட்டீன் படிப்பு சார். ஓகேங்க. இந்த எடிஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே இருக்கும். ஓகேங்களா? எல்லா யூனிட்டுமே கவர் ஆகி வரும். பத்து யூனிட் இருக்கும் சார். இந்த மாதிரி புக்கு வாங்கிக்கோங்க, பத்து யூனிட் இருக்கிற புக்கு. ஓகேங்களா? முன்ன அந்த மாதிரி வந்து எட்டு யூனிட் இருக்கிற புக்கு பார்த்தீங்கன்னா வராது. இதில் பாருங்கள், சித்தர்கள் உலகம் இருக்குங்களா? உரைநடைன்னு சொல்லிட்டு சித்தர் உலகம்னு, சித்தர் உலகம். ஓகேங்களா? அது மாதிரி பத்து புக்கு இருக்கிற புக்கை படிச்சிங்கனாவே பிரச்சனை இல்லை சார். ஏன்னா ரெண்டு புக்குலேருந்து கொஷின் ரைஸ் பண்ணிட்டு நம்ம இப்போ, ஏன்னா சிறப்பு தமிழ்லாம் நமக்கு கொஷின் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படின்னும் போது நீங்கள் இந்த மாதிரி பத்து லெசன் இருக்கிற புக்கை வாங்குறது படிக்கிறது பெட்டர் சார். இல்லை நான் புது புக்கில் என்கிட்ட எட்டு தான் இருக்குது, நான் தான் படிப்பேன்னா மீதி ரெண்டு யூனிட்லேருந்து வர கொஷின் நீங்கள் மாட்டிக்குவீங்க. ஓகேங்களா? அதனால் ஃபுல் புக்காக இருக்கிறத வாங்கி படிக்கிறது பெட்டர் சார். சித்தர் உலகம் நைன்த் யூனிட். ஓகேங்களா? இந்த சித்தர் உலகம். ஓகே, ஒன்பதாவது யூனிட் இருக்குது பார்த்தீங்களா? சித்தர் உலகம் நமக்கு டேரக்ட் சிலபஸ். ஓகேங்களா? ஃபஸ்ட், சித்தர்கள் சில சமயங்களில் இருக்கும் தேவையற்ற சடங்குகளை விரும்பா விரும்பாதவர்களாக அறியப்படுகிறார்கள். அதே வேளையில் சித்தர்கள் மனிதர்கள் குறித்து மெய்யியல் கோட்பாடுகளை முன்வைத்தவர்கள். ஓகே, இயல்பான மனிதநேயம் கொண்டவர்களாக சித்தர்கள் குறித்து பார்க்குறாங்க கட்டுரைன்னு சொல்கிறாங்க. சித்தர்கள் என் தேவையற்ற சடங்குகளை விரும்புகிறவங்களா விரும்பாதவங்களான்னு கேட்பாங்க. தேவையற்ற சடங்குகளை அவங்களாம் விரும்பாதவர்கள். இது ஒரு கொஸ்டினாக கேட்கலாம் சார் இன்ட்ரடக்ஷன்லேருந்து. ஓகேங்களா? தமிழ் இலக்கிய வரலாற்றில் சித்தர்கள் என்று சிறப்பிடம் உண்டு. அவர்கள் வாழும் கலையை அறிந்தவர்கள், விழிப்பு நிலையை உணர்ந்தவர்கள், சித்தத்தை வென்று சித் எனும் பேரறிவை பெற்றவர்கள். தொல்காப்பியத்திலும் திருக்குறளிலும் இந்த லைன் முக்கியம் சார். தொல்காப்பியத்திலும் திருக்குறளிலும் குறிப்பிடும் நிறைமொழி மாந்தர் என்ற சொல்லுக்கும் சிலப்பதிகாரத்தின் நாடுகாண் காதையில் இடம்பெறும் சித்தர் என்னும் சொல்லுக்கும் உரியவர்கள் யாருன்னா சித்தர்கள். அப்போ தொல்காப்பியத்தில் சித்தர்கள் என்னென்னு குறிப்பிடுதுன்னு கொஸ்டின் கேட்பாங்க சார். நிறைமொழி மாந்தர். அப்போ நிறைமொழி மாந்தர் என தொல்காப்பியத்தில் யாரை குறிப்பிடுகிறதுன்னு கொஸ்டின் கேட்கலாம். சித்தர்கள். ஓகேங்களா? எப்படின்னா கொஸ்டின் எப்படி கேட்கலாம், இப்படி கேட்கலாம். நீங்கள் எப்பயுமே படிக்கும்போது ஒரு கொஷினை இப்படி தான் படிக்கணும், இப்படி கொஷினாக இப்படி ஃப்ரேம் பண்ணுவாங்க அதை அப்படின்ட்டு நீங்கள் அப்படியே அப்செக்ஷன் பண்ணி படிச்சிங்கன்னா ஈஸியாக நம்ம டிஎன்பிஎஸ்சி கிராக் பண்ண முடியும் சார். ஓகேங்களா? அப்போ தொல்காப்பியம் திருக்குறள் நிறைமொழி மாந்தர் என அழைக்கப்படுவது யார்? சித்தர்கள். ஓகே, சிலப்பதிகாரத்தில் நாடுகாண் காதையில் சித்தர் என்னும் சொல்லுக்குரியவர்கள் யார்? சித்தர்கள். ஓகே, அறிவு வேறு ஞானம் வேறு உலகிற்கு உரிய உல விளக்கியவர்கள் சித்தர்கள். யோக மார்க்கத்தையும் நாக ஞான மார்க்கத்தையும் தங்கள் உயர்நிலையாக கொண்டவர்கள். அதனால தான் பிறப்புறுப்பு அறுத்தவர்கள் அப்படின்னு, பிறப்பறுத்தவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க சித்தர்களை. அப்போ பிறப்பறுத்தவர்கள் அப்படின்னு அழைக்கப்படுறவங்க யார் அப்படின்னா சித்தர்கள். ஓகேங்களா? மனமது செம்மையால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது யாருன்னா அகத்தியர் ஞானம். ஓகே, அகத்தியர் ஞானம். யார் பாடிய பாடல்கள், எந்த எந்த சித்தர் பாடிய பாடல்கள் ஞான பாமாலை என அழைக்கப்படுதுன்னா அகத்தியர் பாடல் சித்தர் பாடல்கள். ஓகே, அது பின்னாடி கூட கொஷினாக வரும். அப்போ மனமது செம்மையால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னது யாருன்னா அகத்தியர் ஞானம். ஓகேங்களா? சித்தர்கள் என்றால் நிறைவடைந்தவர் என்பது பொருள். அப்போ சித்தர்கள் என்றால் என்பதன் பொருள் என்ன? நிறைவடைந்தவர் என்பது பொருள். தமிழில் சித்து என்னும் சொல் மனம், கருத்து, ஆன்மா என்ற பொருள்களை கொண்டது. தமிழ் பேரறிவில் சித்தி என்ற சொல் மெய்யறிதல், வெற்றி, காரியம் கைகூடல் என்ற பல பொருள் வகைப்படும். ஓகேங்களா? இதில் உள்ள அப்போ சித்தர்கள் என்றால் என்ன? நிறைவடைந்த என்று பொருள். ஓகேங்களா? அவ்வளோதான் ஞாபகம் வச்சுக்கோங்க.
யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் சொன்னது யார்? ஞாபகம் வச்சுக்கோங்க சார், திருமூலர். இந்த டைலாக் சொன்னது யாருன்னு கேட்பாங்க, திருமூலர். ஓகேங்களா? இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா டைலாக் இருக்கும்போது ஒவ்வொரு இந்த பாடத்தில் இருக்கும்போது அதை யார் பாடினாங்கன்னு நம்ம தனியாக எக்ஸ்ட்ரா சர்ச் பண்ணி எழுதிடணும். அப்போ தான் பெட்டர். இப்போ யாம் பெற்ற இன்பம் வய பெருக இவ்வையகம் சொன்னது யாருன்னா திருமூலர். ஓகேங்களா? இது ஒரு கொஷினை கேட்டிருக்காங்க ஆல்ரெடி, கேட்ப கேட்டிருப்பாங்க இனியும். சித்தர்களில் ஆதி சித்தராக கருதப்படுவர் யாருன்னா திருமூலர். இதுவும் கேட்குறாங்க சார், ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. சித்தர்களின் ஆதி சித்தராக கருதப்படுவர் யாருன்னா திருமூலர். சித்தர்களின் ஆதி சித்தராக கருதப்படுவர் திருமூலர். இவரது காலம் கிபி ஐந்தாம் நூற்றாண்டு, ஐந்தாம் நூற்றாண்டு அல்லது ஆறாம் நூற்றாண்டு சொன்னாங்க. சித்தர்களில் கலகக்காரர் யார் அப்படின்னு கேட்பாங்க. யார்? சிவவாக்கியார். ஓகே, இவருடைய காலம் எப்போ? ஒன்பதாம் நூற்றாண்டு. அப்போ சித்தர்களில் கலகக்காரர் யார்? சிவவாக்கியார். சித்தர்களின் ஆதி சித்தர் யார்? திருமூலர். யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் சொன்னது யார்? சித்தர்கள். எந்த சித்தருக்கு? திருமூலர். ஓகேங்களா? இதெல்லாம் கொஸ்டினை கேட்கலாம். அடுத்து இந்த லைன் வாங்க. பதினெட்டு சித்தர்கள் என்ற வழக்கில் பதினெட்டு என்பது என்ன எண்ணிக்கை குறிக்கல, பதினெட்டு பேர்களை குறிக்கிறது. பதினெட்டு பேருங்கிறது அவங்க பெரும்பேர், அவங்களுடைய அந்த இது பதினெட்டு பேர்களை குறிக்கிறது தான் பதினெண்டு சித்தர்கள் அப்படின்னு நம்ம சொல்லுங்க. இந்த லைன் முக்கியம். எனக்கு முன்னே இப்போ சித்தர் பலர் இருந்தார் அப்பா, யானும் வந்தேன் இங்கே இந்த இந்த ஒரு சித்தர் நாட்டில் அப்படின்னு சொன்னது யாருன்னா பாரதியார். பாரதியார் ஒரு சித்தரா சார்னா பாரதியார் சித்தர் கிடையாது. அவர் சொல்கிற அந்த மாதிரி சித்தர்களை பற்றி அவர் ஒரு பாட்டு பாடியிருக்கார். ஓகேங்களா? ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொன்னது யாருடைய வாக்குனா திருமூலர். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொன்னது திருமூலர். யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் சொன்னது யாருன்னா திருமூலர். ஓகேங்களா? ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொன்னது யாருன்னா திருமூலர். ஒன்றறி தெய்வம் உண்டெறி என்று என்று பாடுவர் யாருன்னா பட்டினத்தார். ஓகே, பட்டினத்தார் தான் ஒன்றெரு தெய்வம் உண்டென்று என்று பாடுனது யாருன்னா பட்டினத்தார். ஓகேங்களா? மனமது செம்மையால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம், நட்டக்கல்லு பேசுமோ நாரதன் உள்ளிருக்கும் என்ப பேசுமோ என பாடல்கள் பேசுகின்றன. இதெல்லாமே சித்தர்களுடைய இது. ஞானத்தை பற்றி அவங்க சொல்கிறாங்க. தன்னையறி ஞானம், சித்தர்கள் தன்னையறி ஞானம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஞானத்தின் மிக்க அறநெறி நாட்டில் இல்லை அப்படின்னு சொல்கிறார். யார்? திருமூலர் தான் சொல்லியிருப்பார். திருமூலர் திருமூலர் சொல்லியிருக்காரு. ஞானத்தின் மிக்க அறநெறி நாட்டில் இல்லைன்னு சொன்னது யாருன்னா திருமூலர். திருமூலர் தான் சொல்லியிருப்பார். சித்தர்கள் பொறுத்தவரையில் வீடு பேர் என்பதே கூட தன்னை அறிந்தால்தான் அப்படின்னு சொன்னாங்க. தன்னை அறிந்த நிலையில் ஆன்மா தனக்கு தானே தலைவனாய் வணங்கும் சொன்னது யாருன்னா திருமூலர். தன்னை அறிந்த நிலையில் ஆன்மா தனக்கு நானே தலைவனாய் தலைவனாய் நிற்கும் அப்படின்னு சொன்னது யாருன்னா திருமூலர். ஓகேங்களா? நாடெனது அமிர்தம் உண்டு நான் அமிழ்ந்த அழிந்த நான் நின்ற நாள் அப்படின்னு சொன்னது யாருன்னா சிவவாக்கியார். சித்தர் பாடல்கள் என்பது முதலில் நமக்கு நினைவுக்கு வருவது என்னென்னா சமூக உணர்வு. சித்தர் பாடல்னாவே நமக்கு ஃபஸ்ட்டு மைண்டுக்கு என்ன வருது? சமூக உணர்வு அப்படின்னு சொல்கிறாங்க.
அவங்க கண்மூடி வழக்கமான பழக்க வழக்கங்களையும் மூடநம்பிக்கைகளையும் பொருளோட செயலையும் போலி சடங்குகளையும் நெஞ்சார்த்தோடு நேர்மை திருத்தோடு அவங்க கடுமையாக சாடினார்கள். அதனால தான் அறிஞர் கைலாசபதி சித்தர்களை கிளர்ச்சியாளர்னு சொல்கிறாங்க. அப்போ சித்தர்களை கிளர்ச்சியாளர் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா கைலாசபதி. ஓகே, கைலாசபதி. ஏன் அப்படின்னா அவங்க வந்து மூட நம்பிக்கையில் தேவையில்லாத சடங்குகள் இதெல்லாம் போலி சடங்குகள் எல்லாமே நெஞ்சார்ந்த அவங்க எதிர்த்தாங்க. அதனால தான் சித்தர்களை வந்து கைலாச கைலாசபதி என்ன சொல்கிறாரு, கிளர்ச்சியாளர்களுங்க, சித்தர்னாவே அவங்க கிளர்ச்சி பண்ணுறவங்க அப்படின்னு சொன்னது யாருன்னா கைலாசபதி, கா கைலாசபதி கிளர்ச்சியாளர்னு சொல்லிட்டார். ஓகேங்களா. அதே மாதிரி சாதி பேதம் ஓதுகின்ற தன்மை என்ன தன்மையோ என்று சிவவாக்கியாரும் சாதி பிரிவில் தீயை மூட்டுவோம் அப்படின்னு சொன்னது யார்? பாம்பாட்டி சித்தரும் பாடியுள்ளார். அப்போ சாதி பேதம் ஓதுகின்ற என்ன தன்மையோன்னு சொன்னது யாருன்னா சிவவாக்கியார். சாதி பிரிவினை தீயை மூட்டுவோம் சொன்ன சித்தர் எந்த சித்தர் கேட்பாங்க, பாம்பாட்டி சித்தர். அதே மாதிரி லாஸ்ட்டாக ஆதி கபிலர் சொன்ன ஆகமத்தின் சொற்படி சாதி வகை இல்லாமல் சஞ்சரிப்பது எக்காலம் அப்படின்னு சொல்லி பத்திராக்கிரியார் அப்படின்ற சித்தர் பாடியிருக்கார். பத்திரக்கிரியார் அப்படின்ற சித்தர் பாடியிருக்கார். ஓகேங்களா. சித்தர்களும் ரசவாதிகளும். சித்தர்கள் வந்து ரசவாதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி ரசவாதி அப்படின்னா, ஒரு ரசவாதி அப்படின்ற ஒரு திரவம் என்ன பண்ணும், ஒரு தங்க ஒரு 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 தங்கமில்லாத ஒரு உலோகத்தை கூட தங்கமாக மாற்றும். அதான் ரசவாதம் ரசவாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ராஜ திரவம்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான். ஓகேவா. சித்தர்களே ரசவாதிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ரசவாதி அப்படின்ற ஒரு தாழ்ந்த உலகத்தை எப்படி தங்கமாக மாற்றும், அது மாதிரி தான் சித்தர்களும் த தம்முடைய உடலையும் உள்ளத்தையும் சார்ந்திருக்கும் உயிரை எந்த சா சார்புமற்ற உயர்ந்த ஆண்மலைக்கு மாறுகிறாங்க. ஒவ்வொரு சித்தரும் ஒரு ஆன்மீக ரசவாதி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சித்தர்களாலே கிளர்ச்சியாளர்னு சொன்னது யார்? கைலாசபதி. சித்தர்கள் வந்துட்டு ஒரு ரசவாதிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா. சித்தர்கள் வந்து உடம்பை வந்து அவ்வளோ மேன்மையெல்லாம் கருதுதில்லை. அவங்க வந்து அந்த உடம்பெல்லாம் வருத்தி இது பண்ணி ஞானம்லாம் இருந்து தான் அவங்க வந்து அந்த சித்தரோட ஞானத்தை அடைகிறாங்க. ஓகேங்களா. ஆனாலும் சில பேர் சில சித்தர்கள் வந்து உடம்பை பற்றி பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் நம்ம திருமூலர் பாடிய திருமூலர் பாடிய திருமந்திரத்தில் பாடிய உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் இன்னொன்று புகழ் பாடிய யார்? திருமூலரில் திருமந்திரத்தில் திருமூலர் பாடுது. உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், இதெல்லாம் திருமூலர் பாடுனது. ஓகேங்களா. அதே மாதிரி அடுத்தது நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவனை நானூறு மாதமாய் பையனை வேண்டி கொண்டு வந்தாய் தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடைத்தாய். யார் சொன்னது? கடுவெளி சித்தர். ஓகேங்களா. வைதரு கூட வையாது இந்த வையம் மூலம் பொய்த்தாலும் பொய் சொல்லாது அப்படின்னு சொன்னது யார்? கடுவெளி சித்தர். உரு வழிபாடும் கடவுளை வெட்ட வழி செய்தது யார்? கடுவெளி சித்தர். பாவம் செய்யாதொரு மனமே என்ற பாடலை பாடினது யார்? கடுவெளி சித்தர். ஓகேங்களா. இதெல்லாம் கடுவெளி சித்தர். அதே மாதிரி இங்கே நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவனை நானூறு மாத குயவனை வேண்டி அப்படின்னு சொன்னதும் கடுவெளி சித்தர். சித்தர்களும் இயற்கை ரகசியங்கள் அறிந்தவங்க. அவங்க சொல்கிறாங்க அண்டத்தில் உள்ளது பிண்டம், பிண்டத்தில் உள்ளது அண்டம் என்பது யாரோட மொழினா சித்தரோட மொழி. ஓகேவா. அண்டத்தில் உள்ளது பிண்டம், பிண்டத்தில் உள்ளது அண்டம் என்பது சொன்னது யாருன்னா சித்தர் மொழியாகும். ஓகேங்களா. இது யாரோட மொழின்னு கேட்பாங்க, சித்தர் மொழி.
இந்த மாதிரி சித்தர்கள் வந்து குழு குறியாக தான் பேசிக்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் சித்தர்கள், தமிழில் சித்தர்கள் பாடல்கள் எல்லாமே எளிமையாக இருந்தாலும் மறைபொருள் கூடுதலாக குழு குறிகளாகவே இருக்கும். ஓகேவா? குழு குறி, இடைக்கடர்கள், மங்களம், குழு குறின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த குழு குறினா அவங்களுக்கு மட்டும் தான் புரியும். ஓகேங்களா? நமக்குலாம் தெரியாது. அந்த மாதிரி சித்தர்களுடைய ஒரு அவங்களுக்குன்னு ஒரு பாடி லாங்குவேஜ் திங்ஸை வச்சுக்குவாங்க, அது அவங்களுக்கு மட்டும் தான் புரியும். அது மாதிரி இப்போ மாங்காய்ப்பால் அப்படின்னு ஒன்று சொன்னாங்கன்னா குண்டலி சக்தி குண்டலி சக்தியை உச்சியில் ஏற்றி அமுதம் உண்ணும் நிலையை கூறுறதான் மாங்காய்ப்பால். நமக்கு தெரியாது மாங்காய்ப்பால்னா ஏதோ மாங்காய் பால் அப்படின்னு நாம் இருப்போம். ஆனால் மாங்காய் பால்னா குண்டலி சக்தியை உச்சியில் ஏற்றி அமுதம் உண்ணும் நிலையை தான் அந்த மாதிரி சொல்லுவாங்களாம். இது மாதிரி அவங்க வந்து குழு குறியாக இருந்தாங்க சித்தர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. வல்லார் வந்து ஒரு சித்தர் பாடுது, தன்னை அறிந்த இன்பமுறை வெண்ணிலவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலவே, நாதர் முடி மேலே இருக்கும் வெண்ணிலவே அங்கே நானும் வர வேண்டுகிறேன் வெண்ணிலவே அப்படின்னு பாடந்த யாருன்னு கேட்பாங்க. நம்ம வள்ளலார். ஓகேங்களா? இந்த பாட்டு பாடுனது யாருன்னு கேட்பாங்க. வெண்ணிலவே வெண்ணிலவே வெண்ணிலவேன்னு வந்தாவே வள்ளலார், ஞாபகம் வச்சுக்கோங்க. அட்டம சித்திகள் மொத்தம் எத்தனை இருக்குது? எட்டு இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. அப்போ அட்டம சித்திகள் மொத்தம் எத்தனைன்னா எட்டு. ஓகேங்களா? அனிமா அப்படின்னா அணுவை பிளக்கிறது. அனிமா அப்படின்னா அணுவை பிளக்கிறது. மகிமா அப்படின்னா எங்கேயும் வரைய பிரிந்து ப பரண்டு படரும் ஆற்றல். வரைய ஓகே வரையறற்றது விரிந்து படரும் ஆற்றல் மகிமா. அனிமானா ஆ ஆ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அணுவை பிளக்கிறது, அணுவை பிள அணுவை போல சிறந்து எங்கு நிற்கும் ஆற்றல், அணு எப்படி அந்த மாதிரி. லகிமானா காற்றுல லகமாக நல்லா அப்படியே மிதக்குறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க காற்றுல. ஓகேங்களா? கரிமா, கரினா என்ன? யானை. யானை பார்த்தா என்ன பண்ணுவாங்க? எங்கும் பறந்து இருக்கும். யானை வந்து என்ன பண்ணும்? எல்லா இடத்துலையும் பறந்தா இருக்கும் யானை. ஓகேங்க? அப்போ எங்கேயும் பறந்து இருக்கணும். பிறக்காமியம் அப்படின்னு என்ன ஞாபகம் வச்சுக்கோங்க? இயற்கை தடைகளை கடக்கும் ஆற்றல். காமியம்னா கோமியம்னு வச்சுக்கோங்க. நம்ம கோமியம் வந்து பஞ்ச காவியத்தில் ஒன்று தான் கோமியம் இல்லைங்களா? மாட்டோட பஞ்ச காவியங்கள்னு ஒன்று சொல்லுவாங்கள்ல, அதில் ஒன்று தான் கோமியம். கோமியம் வந்து இயற்கை தடைகளை கடக்கணும். நம்ம எங்கன்னா வெளியிலலாம் போய் வந்துட்டா எதனா ஒரு நல்லது கெட்டதுன்னா கோமியம் தெளிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது இயற்கை தடைகளை கடக்கும் ஆற்றல். ஷார்ட்கட்டுக்காக ஞாபகம் வச்சுக்கோங்க. கோமியம் அப்படின்னா இயற்கை தடைகளை கடக்கும் ஆற்றல். ஈசத்துவம் அப்படின்னா ஈசன். ஈசன் வந்து படைக்கவும் செய்வான், அடக்கவும் செய்யும் ஆற்றல். ஓகே, அப்போ ஈசன் வந்து நம்மளை படைக்கவும் அடக்கவும் செய்யும் ஈசன். அப்போ ஈசத்துவம்னா படைக்கும் அடக்கவும் கொண்ட ஆற்றல். வசியத்துவம் அப்படின்னு என்னது? உலக படைப்புகள் எல்லாமே அடக்கி ஆள்றது. உலக படைப்புகள் எல்லாத்தையுமே அடக்கி ஆள்றது தான் வசியத்துவம். காம வசியத்துவம் அப்படின்றது விரும்பியதை முடிக்கும் ஆற்றல். காம வசியத்துவம்னா விரும்பியதை முடிக்கும் ஆற்றல் தான் காம வசியத்துவம். ஓகேங்களா? எல்லாமே ஞாபகம் வச்சுக்கோங்க. அட்டம சித்திகள் எத்தனை கேட்பாங்க? எட்டு. இந்த எட்டு இதில் நாலு கொடுத்துட்டு பொறுத்துக்க சொல்லுவாங்க. அனிமா, மகிமா, லகிமா, கரிமா கொடுத்துட்டு பொறுத்துக்களை இதை நாலு வச்சிடலாம். எதுக்கு? அதனால் ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொன்னது யார்? திருமூலர். ஓகேங்களா? அதே மாதிரி யாம் பெற்ற வையகம் வையகம் சொன்னது யார்? அதுவும் திருமூலர் தான். டைலாக் சொன்னது யார்? யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் சொன்னதும் திருமூலர். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. பதினெட்டு சித்தர்களில் பதினெட்டு என்பது அந்த பதினெட்டு பேர்களை குறிக்கும். மனமும் செம்மையால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம். யாருடைய ஞானம்? அகத்தியர் ஞானம். ஓகேங்களா? இது சிறப்பு தமிழ். ஓகேங்களா? லெவன்த்து சிறப்பு தமிழ் புத்தகம் சித்தர் பாடல்.
சித் என்னும் சொல்லுக்கு அறிவு என்பது சித் என்னும் சொல்லுக்கு அறிவு என்பும் பொருளை குறிக்கிறது. ஓகே, சித்தர் என்னும் சொல் அறிவுடையோர் பொருளை என்ற பொருளை தரும். அதான் முன்னே சொல்லாச்சு. சித்தர் இலக்கிய சடங்குகள், சம்பிரதாயங்கள், சமூக ஏற்றத்தாழ்வுகளுக்கு எதிரான விமர்சனத்தை முன்வைத்தது. அதான் முன்னே நம்ம லெவன்த் அந்த இன்ட்ரடக்ஷன்லேயே பார்த்தோம். சித்தர்கள் வந்து சாதி சமயங்களை இந்த மூடப்பழக்கங்கள்லாம் அவங்க கண்டிப்பாக எதிர்த்தாங்க அப்படின்னு நம்ம முன்னே பார்த்துட்டோம். ஓகேங்களா? இடைக்காடு சித்தர் பாடல் இது ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்ணுள் மணியாக கருதிய பேரொளியே விண்ணின் மணியை விளக்கினை போற்றீரே. பாலில் சுவை போலும் பழத்தில் மது போலும் நூலில் பொருள் போலும் நுண் பொருளை போற்றீரே. எள் எள்ளில் தைலம் போல் எங்கும் நிறைபொருளே உள்ளத்தில் உள்ளில் உள்ளில் துதித்தே உணர்வடைந்தே போற்றீரே. இடைக்காடு சித்தர் இந்த பாட்டு தான் கேட்டிருந்தாங்க. இப்போ இந்த லைன் எள்ளில் தைலம் போல் எங்கும் நிறைவு உள்ளில் உணர்வடைந்த பொருளே அப்படின்னு சொல்லி. இப்போ ஏன் அடுத்த ரெண்டு லைனை ஃபஸ்ட் ரெண்டு லைனை கேட்கலாம். கண்ணுள் மணியை கருதிய பேரொளியே விண்ணின் மணியே விளங்கிய விளக்கொளியே போற்றீரே என்ற பாடலை பாடிய சித்தர் யாருன்னா இடைக்காட்டு சித்தர். ஓகேங்களா? இந்த ரெண்டு லாஸ்ட் ரெண்டு லைன் கேட்டவங்களுக்கு இந்த ஃபஸ்ட் ரெண்டு லைன் கேட்குறதுக்கு எவ்வளோ நேரம் அதனால் கேட்டுருவாங்க. இந்த நான் இந்த எட்டு லைனும் படிச்சுக்கோங்க. இடைக்காட்டு அப்படின்னு பேரில் ஊரில் பிறந்தால்தான் அவர் இடைக்காட்டு சித்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. இடைக்காட்டு சித்தர்னா இடைக்காட்டு ஊரில் பிறந்தா இடைக்காட்டு சித்தர்னு சொல்கிறாங்க. இவர் போகர் என்ற சித்தரின் சீடராக வர போகர் என்ற சித்தரின் சீடர் யார் அப்படின்னா இடைக்காட்டு சித்தர். ஓகேவா? இடைக்காடர் ஞான சூத்திரம் எழுபது அப்படின்னு நூலும் எழுதியிருக்காரு. ஓகேங்களா? அவ்வளோதான் இவரை பற்றி, இடைக்காட்டு சித்தரை பற்றி. இந்த பாடலோட பொருள் என்ன? நம் கண்ணில் இருக்கும் கருமணி போன்றவை போன்றவனை நாம் கருதுகின்ற மாபெரும் ஒளியை போன்றவனை, விண்ணில் விளங்கும் சுடர் போன்றவனை, திருவிளக்கின் ஒளியாய் திகழ்பவனை எந்நாளும் போற்றுவீராக. பாலில் மறைந்துள்ள சுவை போலும் பழத்தில் மறைந்துள்ள இனிமையைப் போலும் நூல்களில் நூல்களில் மறைந்துள்ள நுட்பமான கருத்துக்கள் போலவும் உலகப் பொருள்களில் எல்லாவற்றிலும் நுட்பமாய் மறைந்த இறைவனை போற்றுவீராக, சாமி வந்து போற்றுவீராக அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இடைக்காட்டு சித்தர் பேசியிருக்காரு. ஓகேங்களா? எள்ளில் உள்ளே இருக்கும் எண்ணெயை போல் எங்கும் நீக்கமற்ற நீங்கமற நிறைந்திருக்கும் இறைவனை உள்ளத்தில் இருத்தி உணர்வுடன் போற்றுவீராக. எள்ளுலேருந்து எப்படி எண்ணெய் உள்ளே இருக்குது மறைஞ்சிருக்கு, அந்த மாதிரி தான் இறைவன் வந்து எல்லா இடத்துலையும் மறைஞ்சு இது பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு இறைவனை போட்டிருக்காரு. இந்த யார்? இந்த இடைக்காட்டு சித்தர். அவர் எந்த சித்தரின் சீடர்? போகர் என்ற சித்தரோட போகர் என்ற சித்தரினோட சீடர் தான் இடைக்காட்டு சித்தர். ஓகே, அவர் இடைக்காடு நான் எழுபது அப்படின்னு எழுதுறாரு. கண்ணுள் மணியே கருதிய பேருடைய விண்ணின் மணியை விளக்கொளி போற்றீரே. பாலில் சுவை போலும் பழத்தில் மது போலும் நூலில் பொருள் போலும் நுண்பொருளை போற்றீரே. எள்ளில் தைலம் போல் எங்கும் நிறை பொருளே உள்ளில் துதித்து உணர்வடைந்து போற்றீரே அப்படின்னு இறைவனை வந்து வாழ்த்திருக்காரு நம்ம இடைக்காட்டு சித்தர். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்ணுள், விண்ணுள், பால், நூல், எள்ளு, உள்ளு. ஓகே, எல்லாம் ரைமிங்காக தான் பாடுவாங்க சித்தர்கள் எப்பவுமே. அடுத்து குதம்பை சித்தர். ஓகேங்களா? குதம்பை சித்தர் பார்த்தீங்கன்னா வெட்ட வெளி தன்னை மெய்யிருக்கும் இருப்பதற்கு பட்டை மெதக்கடி குதம்பாய் பட்டை மெதகடி மெய்ப்பொருளை கண்டு விளங்கும் மெய்ஞான க கற்ப கற்பங்கள் எதுக்கடி குதம்பாய் கற்பங்கள் எதுக்கடி முத்தமிழ் கற்று முயங்கும் மெய்ஞானிக்கு சத்தங்கள் எதுக்கடி குதம்பாய் சத்தங்கள் எதுக்கடி குதம்பாய் அப்படின்னு சொல்லி இந்த குதம்பை சித்தரில் பார்த்தீங்கன்னாவே இந்த குதம்பை குதம்பை என்ற லைன் அப்படியே வந்துடும். ஓகேங்களா? அதை வச்சு நம்ம குதம்பை சித்தர்னு போட்டுடலாம். ஆனால் இந்த வாட்டி கொஞ்சம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த லைனை கொடுத்துட்டு இது உலகம் நிலையற்றது இந்த இந்த லைனு கேட்டிருந்தாங்க.
உலகம் நிலையற்றதுன்னு சொன்னது யாருன்னா கடு குதம்பை சித்தர். உலகம் நிலையற்றது யாருன்னா, ஏன்னா அது குதும்பைன்னு கொடுத்தா நம்ம குதம்பை சித்தர்னு கண்டுபிடிச்சிடுறாங்கல்ல, அதனால் குதம்பை. இப்போ ராசி இவருடைய பாடலில் குதும்பாய் என்ற மகடு முன்னிலை வருவதால் இவரை குதம்பை சித்தர் என்று அழைக்கப்படுகிறார். இவர் பாடலில் சித்தர்களின் இயல்பு பேசப்படுகின்றன. யாருடைய பாடல்களில் சித்தருடைய இயல்புகள் பேசப்படுதுன்னு கேட்டாங்கன்னா குதம்பை சித்தரோட பாடல் தான் சித்தரோட இயல்புகளை பேசப்படுது. ஓகேங்களா? அப்போ யாருடைய பாடல் சித்தரோட இயல்புகள் குறிப்பாக பேசப்படுகின்றன இல்லை எடுத்து காட்டப்படுகிறதுனா இந்த குதம்பை சித்தர். ஓகேங்களா? அதே மாதிரி குதம்பை சித்தர் லைனுக்கு எப்பவுமே குதுமைன்னு கொடுத்துருவாங்க, அதுதான் அவருக்கு சிறப்புன்றாங்க. இந்த வாட்டி அதெல்லாம் கொடுக்காம உலகம் நிலையற்றது என்று கூறுறது எந்த சித்தர் அப்படின்னு கேட்டாங்க, அது குதம்பை சித்தர். வெட்ட வெளியாக உலகமே இயக்கமே நிலையானது என்ற கொள்கையுடன் சான்றாண்மை உடையோருக்கு அதற்காக உரிய உரிமை ஆண ஆவணம் எதற்கு? மெய்ப்பொருளை கண்டுணர்ந்த மெய்ஞானியருக்கு புற உடலுக்கு வலிமை தரும் காய் கற்ப மருந்துகள் எதற்கு? மூன்று தமிழையும் கற்று மெய்ப்பொருளோடு இணைத்துவிட்ட மெய்ஞானிகளுக்கு மெய்ஞானிகளாகிய சித்தர்களுக்கு சத்தமிட்டு பாடும் வெற்கூப்பாடுகள் எதற்கு அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. முத்தமிழ் கற்ற முயங்கும் மெய்ஞானிகளுக்கு எதற்குன்னு கேட்குறாங்க. சித்தர்களுக்கு பாடும் வெற்கூப்பாடு எதற்கு அப்படின்னு இந்த குதம்பை சித்தர் பாடியிருக்காரு. உலகம் நிலையற்றது அப்படின்னு சொன்னது இந்த குதம்பை சித்தர். ஓகேங்களா? வெட்ட வெளியாக உலகமே இயக்கமே நிலையானது என்ற கொள்கையுடன் சான்றாண்மை உடையோருக்கு அதற்கான உரிமை ஆவணம் எதற்கு அப்படின்னு பாடுனது யாருனாலையும் நம்ம குதம்பை சித்தர். வெட்ட வெளியாக இல்லாமல் கடவுளை வழிபடுத்த யார்? அது கடுவெளி சித்தர். ஓகேங்களா? அவ்வளோதான். இவ்வளோதாங்க சார் சித்தர் இருக்கிறது. ஓகேங்களா? இந்த ரெண்டு பாட்டு அதோட விளக்கம். ஓகேங்களா? இவ்வளோதான் சித்தர்கள். லெவன்த் சிறப்பு தமிழ் இதை படித்தா போதும். ஓகேங்களா? சித்தர்கள் இதுக்கு மேலே மிஸ் ஆகிறது சான்ஸே இல்லை கொஷின். இப்போ இது வரைக்கும் கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் பார்க்கலாம். உலகம் நிலையற்றதுன்னு சொன்னது யார்? எந்த சித்தர்னா குதம்பை சித்தர். இப்போ தான் பார்த்தோம் குதம்பை சித்தர். ஓகே, குதம்பை சித்தர். எள்ளில் தைலம் போல் எங்கு நிறைபொருளே உள்ளில் துய்த்து உணர்வடைந்து போற்றீரே. அதாவது எங்கே எள்ளில் எப்படி இருந்து எப்படி எண்ணெய் வருது, ஒல் எள்ளுலேருந்து உள்ளே ஒளிஞ்சிருக்க எண்ணெய் எப்படி அது இது வரும் வரும் அது மாதிரி தான் இறைவன் வந்து எங்கே நின்றிருக்காருன்னு சொன்னது யார்? நம்ம இடைக்காட்டு சித்தர். ஓகே, இப்போ பார்த்தது. யாம் பெற்ற இப்போ இன்பம் பெருக இவ்வையகம் சொன்னது யார்? திருமூலர். நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவனை நாடும் அதை கொய்யவனை வேண்டி சொன்னது யார்? கடுவெளி சித்தர். ஓகேங்களா? சித்தர்களை ஆதி சித்தராக கருதப்படுவது யார்? திருமூலர். இப்போ தமிழை தான் பார்த்தோம் சித்தர்களை ஆதி சித்தராக. யோக சமாதி உகந்தவர் சித்தரே அப்படின்னு சொன்னது யாருன்னா திருமூலர். யோக சமாதி. வெட்ட வெளியாக கடவுளை வழிபட்ட யார்? கடுவெளி சித்தர். இதெல்லாம் இப்போ நம்ம குரூப் ஃபோரில் கேட்டிருந்த கொஷின்ஸ் இது. இப்போ யோக சமாதி உணர்ந்த சித்தர் சொன்னது திருமூலர். அதே மாதிரி சித்தர்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு எதுவுமே சித்தர்கள் தெரியல சார், எதுவுமே ஐடியா இல்லை அப்படின்னு பார்க்கும்போது திருமூலர் இருந்தால் கண்டிப்பாக திருமூலர் போடுங்க சார், அது கண்டிப்பாக நைன்ட்டி பர்சன்டேஜ் ஹண்ட்ரடாக சான்ஸ் ஆகும். இப்போ இந்த யோகா சமாதி உரிய சித்தரே அப்படின்னு நான் எங்கள் எங்கள் ஃபேக்கல்ட்டி எங்கள் கீழே நடத்தின சாருங்களுக்கு எல்லாருக்குமே நான் சொன்னேன், கீழே இருந்த எங்கள் ஸ்டூடெண்ட்டுக்கு எல்லாமே. ஸோ அவங்க திருமூலர் போட்டு வந்து சார் நீங்கள் சொன்ன மாதிரி திருமூலர் போட்டேன், எனக்கு இது கரெக்டாகிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஓகேங்களா? மேக்ஸிமம் எதுவுமே தெரியல, நாலு ஆப்ஷனில் நான் திருமூலர் தான் போடுறேன்னா கண்டிப்பாக திருமூலர் போட்டுருங்க. திருமூலர் இருந்துச்சுன்னா எனக்கு எதுவுமே தெரியல அப்படின்னும் போது. ஓகேங்களா? இப்போ வெட்ட வெளியே கடவுளை வழிபட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கடுவெளி சித்தர் போகிறது போல் அங்கே திருமூலர் இருந்துச்சு சார் நீங்கள் தான் சொன்னீங்கன்னா அது தப்பு. தெரியாததுக்கு எனக்கு எதுவுமே தெரியல சார், இப்போ இவ்வளோ லெவன்த்து சிறப்பு தமிழ் படித்தாச்சு, சிக்ஸ்த்து ஓல்டு படித்தாச்சு, லெவன்த்து நியூ தமிழ்லையும் படித்தாச்சு சித்தர்கள், இதையும் தாண்டி சித்தர்கள் கொஷின் வந்திருக்குது, ஒரு வேளை எனக்கு தெரியல சார் நீங்கள் நடத்துகிற பையன்லேருந்து எதுவுமே வரல அப்படின்னா திருமூலர் நீங்கள் கண்ணை மூடி போடுங்க சார், கண்டிப்பாக ரைட் ஆகிடும். ஓகேங்களா? இப்போ யோகா சமயம் வந்து சித்தர்னு சொன்னது திருமூலர்.
கடவுளை வெ வெட்ட வெளியாக கடவுளை வெளிப்படுத்தியார் கடுவெளி சித்தர். இது எப்போ கேட்ட கொஷின்? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலில் கேட்ட குரூப் ஃபோர் கொஷின் இது. கள்ள வேடம் புனியாதே கங்கையில் உன்கடம் நினையாதே சொன்ன இல்லையா? யார் சொன்னது? கடுவெளி சித்தர். இந்த பாட்டை பாடுனது. கடம்னா என்ன பொருள்? அதான் கேட்டிருக்காங்க சார். சொன்னல உடம்பு, கடம்னா உடம்பு. ஓகேங்களா? இது பாடலும் பாடல் யாருன்னா கடுவெளி சித்தர். சித்தர்கள் ஆசிரியராக கருதப்படுவர் யாருன்னா திருமூலர். அப்போ பாம்பாட்டி சித்தர், போகர், புலிப்பாணி இவங்க எல்லாருமே யார்? சித்தர்கள் தான். ஓகேங்களா? பாம்பாட்டி சித்தர் என்ன சொன்னார்? ஒரு பாட்டு பாடியிருப்பாருங்கள, என்ன பாட்டு ஞாபகம் இருக்குங்களா? என்ன தானே படிச்சுட்டு இருந்தோம். இருக்கு சாதி பேதம் என்ன சொன்னார்? சாதி பிடி தீயை மூட்டுவோம்னு சொன்னது யார்? பாம்பாட்டி சித்தர். பாம்பு அடித்து எப்படி ஷார்ட் பண்ணி வச்சோம்? பாம்பு அடித்து நெருப்பில் நம்ம தீ வச்சு சுட்டுருவோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ நெருப்பு தீயை வச்சு மூட்டுறது அப்படின்னாவே பாம்பாட்டி சித்தர். ஓகேங்களா? சித்தர்கள் ஆசித்தர் யார்? திருமூலர். ஓகேங்களா? திரும்ப திரும்ப கேட்டுருங்க. சித்துக்களின் எண்ணிக்கை எத்தனை? எட்டு. ஓகேங்களா? எட்டு கேட்டான் சார். அடுத்த டைம் கேட்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை நாலு நாலில் கொடுத்துட்டு பொறுத்துக்கள் கேட்கலாம். மகிமான என்ன, லகிமான எங்க, வசித்துவம்னா என்ன, பிரகாமியம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்துக்கள் கேட்கலாம். இப்போ சித்துக்களின் எண்ணிக்கை கேட்டிருக்கான். இப்போ ரீசெண்டாக நடந்தது ஜெயிலர் கொஷின் இது. வைதற்குடி வையாதே இந்த வையமுழும் பொய்த்தாலும் பொய்யாதே யார்? கடுவெளி சித்தர். கங்கையில் உன் கடம் நையா நனையக்கூடாது, பொய்யான வேஷம் போடாதே அப்படின்லாம் சொன்னது யார்? கடுவெளி சித்தர். ஓகேங்களா? அந்த அந்த இருக்கிற எல்லா பாட்டுலையும் படிச்சுக்கோங்க சார். அதுலேருந்து கொஷின் ரைஸ் பண்ணிடுவாங்க அந்த சித்திர பாடல்களை. இப்போ பாருங்கள், எள்ளில் தைலம் போல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது பாட்டு கேட்டு கேட்டாங்க இல்லைங்களா? இடைக்காட்டு சித்தரோட பாட்டு. அதனால் அந்த பாட்டு ஃபுல்லாகவே கேட்டுருவாங்க. அந்த லெவன்த்து சிறப்பு தமிழ் இருக்கிற அந்த ஒரு ரெண்டு பாட்டு லைனுமே படிச்சிருங்க. New book sixth old புக்கில் இருக்கிற அந்த ஒரு பன்னெண்டு பதினாலு பாட்டு லைன் இருக்குது, அதையும் படிச்சிருங்க. தமிழகத்தில் ரசவாதிகள் என கருதப்படுகிற யார்? சித்தர்கள். ஏன்னா அதான் முன்ன தான் பார்த்துங்களேன், ரசவாதினா என்னது? ஒரு த சாதாரண இரும்பு இரும்பை கூட தங்கமாக மாற்ற தான் ரசவாதம், அதாவது ராஜதிரவம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சித்தர்கள் தான் ரசவாதிகள் என கருதப்படுகிற யாருன்னா சித்தர்கள். அடியார் குணவளித்த சிவனை என குடிபொழுது மகேஸ்வர பூஜை. இது வந்து எக்ஸ்ட்ரா தான் சார். இது குரூப் ஒன்றில் கேட்ட அந்த கொஷின். சரி, உங்களுக்கு இங்கே ஒரே இதாக இருக்கட்டுமே நான் எடுத்து கட் பண்ணிட்டேன். சித்தர் பாடல்கள் முதலில் நமக்கு நினைவுக்கு வர்றது என்னது? சமூக உணர்வு. ஓகேங்களா? சமூக உணர்வு. சித்தர் பாடல்கள் நம்ம முதலில் நமக்கு நினைவுக்கு வர்றது என்னதுன்னா சமூக உணர்வு. இங்கே இருக்கும் பாருங்கள், சித்தர் பாடல்கள் நம்ம நினைவுக்கு வருவது வருவது என்னது? ஆழ்ந்த சமூக உணர்வு. ஓகேங்களா? சமூக உணர்வு. அட்டம சித்திகள் மொத்தம் எத்தனை? அட்டம் என்பது சொல்லி போல் எட்டு. ஓகேங்களா? இந்த எட்டு கேட்டான் சார். திரும்ப கேட்கணும் பொறுத்துக்கலாம். அந்த எட்டில் நாலு பொறுத்துட்டு பொறுத்து சொல்லி கேட்பாங்க. பாமணி பற்றி ஆடு உந்தன் பத்தின் மாதிரி பழித்து காணது யார் சொன்னது? கடுவெளி சித்தர். மாங்காய்ப்பால் மேலே இருப்போருக்கு தேங்காய்பால் எதுக்கடி? குதம்பாய். குதம்பாயின்னு வந்தாவே அது யார்? குதம்பை சித்தர். ஓகேங்களா? இப்படிலாம் கேட்டிருந்த கொஷின் தான். இப்போ என்ன பண்ணாங்க, இந்த குதம்பையெல்லாம் கட் பண்ணிட்டு அந்த பொருளுக்கான விளக்கம் என்னன்னு கேட்டாங்க. உலகம் நிலையற்றதுன்னு சொன்னது யாருன்னு கேட்டிருக்காங்க இந்த வாட்டி இல்லைங்களா? குரூப் டூ டூ ரெண்டாயிரத்தி நாலில். அதேமாதிரி குதம்பை சித்தருக்கு அந்த குதம்பைன்ற லைன் வந்துடும் எப்பயுமே.
உரு வழிபாடு கடவுளை வெட்ட வழியாக சிந்தியார் கடுவெளி சித்தர். கடுவெளி சித்தர் அறிவுரைகள் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டில் என்ன கொடுத்துட்டு பொருந்தாதை கேட்டிருக்காங்க. பெண்களை பழித்து பேசக்கூடாதுன்னு சொன்னார், பாம்போடு விளையாடாத, போலி வேடங்கள், தீய ஒழுக்கம் செய்யாதேன்னு அவர் பாடவே கிடையாது. ஓகேங்களா? பத்தினி மாதிரி பழித்து பேசாதே, பாம்போடு விளையாடாதே, கங்கையில் போலி வேடம் பிடிச்சி கங்கையில் போய் உன்னுடைய உடம்பு நனையக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் தீய ஒழுக்கம் செய்யாதேன்னு அவர் சொல்ல கிடையாது. தொல்காப்பியம் குறிப்பிட்ட நிறைமொழி மாந்தர்கள்னா யார்? சித்தர்கள். தொல்காப்பியம் திருக்குறளையும் நிறைமொழி மாந்தர்கள்ன்ற பொருளுக்குரியவர்கள் யார்? சித்தர்கள் இல்லைங்களா? அதே மாதிரி சிலப்பதிகாரத்தில் எதில் சொல்லியிருக்காங்க? நாடுகாண் காதையிலையும் சித்தர்களும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதை நம்ம லெவன்த் நியூ புக்லேயே பார்த்தோம். நந்தவனத்தை ஒரு ஆண்டி அவனை நானூறு மாதிரி கொய்வனை வேண்டி கொண்டு வந்தாய் தோண்டி தோண்டி யார்? கடுவெளி சித்தர். தன் மீது எச்சமிட்ட காக்கை விழித்து எரித்தவர் யாருன்னா கொங்கணர். ஓகேங்களா? இவர் ஒரு சித்தர் தான் சார், கொங்கணர். இவர் வந்து ஒரு மரத்தடியில், இது என்ன கணக்குன்னா, ஒரு மரத்தடியில் இவர் வந்து ஞானம் சென்றுவார். ஞானம் பெற்றும் போது மேலே மரத்து மரத்தடியில் போய் உட்காந்து உன் தப்பு, அந்த இடத்துல நீ உட்காந்து ஞானம் பெற்றும் போது காக்கா வந்து உட்காந்து அவர் மேலே எச்சா போயிடும். அது அதை பார்த்துட்டு உடனே இவர் அந்த ஞானம் பெற்ற உடனே அப்படியே கண்ணு விரித்து போய் அந்த காக்காயை எரிச்சிருவார். இது எரிச்சிட்டு வர, அதனால தான் தன் மீது எச்சமிட்ட காக்கையை கண் விழித்து பார்த்து எரித்தவர் எந்த சித்தர் அப்படின்னு கேட்குறாங்க. கொங்கணர் அப்படின்னு சித்தர். இதே கொங்கணர் சித்தர் போயிட்டு ஒரு வீட்டில் போயிட்டு ஒரு அம்மா கிட்ட சாப்பாடு கேட்குறாரு. அம்மா இந்த மாதிரி சாப்பாடு கொடுங்க அப்படின்ட்டு. அந்த அம்மா அப்போ தான் அவங்க வீட்டுக்காரருக்கு வந்துட்டு சாப்பாடு வந்து பரிமாறுறாங்க. அந்த டைம் அவங்க வீட்டுக்காரர் பரிமாறதோட இவர் கத்திட்டு இருக்கிறாரு. அந்த அம்மா வீட்டுக்காரர் பரிமாறுவாங்களா இவங்களுக்கு போடுவாங்களா? அந்த அம்மா வீட்டுக்காரர் தான் பரிமாறினாரு. இவர் அப்பயும் கத்திட்டே இருந்திருக்காரு. அப்புறம் அந்த அம்மா வெளியே வந்து உன் மீது எச்சமிட்ட காக்கை எரிச்சு அந்த மாதிரி என்னை நினச்சிட்டியா கொங்கனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவே இவர் வந்து எங்கேருந்து பேசியிருக்கோம். ஓகேங்களா? இவங்க எல்லாருமே சித்தர்கள் தான். அகத்தியர், தேரையர், போகர், புலிப்பாணி. அதுவே இந்த பதினெட்டு சித்தர்களோட பார்த்தா பதினெட்டு பேரை பார்த்துக்கோங்க சார். ஏன்னா இப்போ நாலு சித்தர் கொடுத்துட்டு இவங்க பொருந்தாது யாருன்னா கேட்டுருவாங்க. இப்போ பாருங்கள், இந்த சித்தர்கள் பார்த்தீங்கன்னா இந்த சித்தர்கள் இவங்க எல்லாருமே சித்தர்கள் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? அகத்தியர், தேரையர், போகர், புலிப்பாணி. அது தெரிஞ்சாவே நம்ம போகலாம். அகத்தியர் தெரியும், போகர் தெரியும், ஆனால் புலிப்பாணி தேரையர்லாம் தெரியுமா, நம்ம புக்லேயே இல்லையே அப்படின்னு நம்ம யோசிக்கக்கூடாது. ஸோ அப்போ பதினெட்டு சித்தர் பேரை மட்டுமா ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா அவங்க பொருந்தாத யாருன்னு கேட்கறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. இப்போ பதினஞ்சு சித்தர்கள் ஒருவர் யார்? போகர். பார்த்தீங்களா? இப்போ பதினெட்டு சித்தர்கள் அடுத்த கொஸ்டினே கேட்டிருக்கான். பதினெட்டு சித்தர்கள் ஒருவர் போகர். இப்போ கண்ணப்பர், நாகர், கண்ணகனார் இவங்கெல்லாம் சித்தர்கள் கிடையாது. புரியுதுங்களா? அப்போ பதினெட்டு சித்தர்கள் தெரிஞ்சால் தான் நீங்கள் ஈஸியாக ஸ்கிப் பண்ண முடியும். பதினெட்டில் அட்லீஸ்ட் ஒரு பதினேழு பதினாலாவது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. யார் பாடிய சித்தர் பாடல் ஞான பாமாலை என அழைக்கப்படுதுன்னா அகத்தியர் பாடிய சித்தர் பாடலை தான் ஞான பாமாலை என அழைக்கப்படுகிறது. அவ்வளோதான் சார் சித்தர்கள். சித்தர்களை தான் பகுதி ஆவில் இலக்கியத்தில் ஒன்பதாவதுல சித்தர் பாடல்கள் தொடர்பான செய்திகள்னு இருக்குது. ஓகேங்களா? ஸோ சித்தர்கள்னு பார்க்கும்போது sixth old book, eleventh new book, eleventh சிறப்பு தமிழ் புத்தகம். இந்த மூணு புத்தகத்துலேருந்து சித்தர்கள் இருக்குது. ப்ளஸ் உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் போட்டிருக்கேன் பாருங்கள். இதுலேருந்து கொஷின் கண்டிப்பாக ரைஸ் ஆகும். பார்த்து பயனுள்ளதாக பயன்படுத்திக்கோங்க சார். Thank you, நன்றி.